திருச்சியில் காதலன் பேசாததால் சிறுமி தூக்கிட்டு தற்கொலை. மரணத்தில் முடிந்த இன்ஸ்டாகிராம் காதல். திருச்சி பாலக்கரை அடுத்துள்ள சங்கிலியாண்டபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கலீல் அகமது சைரா பானு தம்பதியரின் 16 வயது மகள் செல்போன் பயன்படுத்தி வந்தார். அதில் வாட்ஸ்அப் மற்றும் இன்ஸ்டாகிராமில் அதிக அளவில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இன்ஸ்டாகிராம் மூலம் கிடைத்த நண்பர்களிடம் பழகி வந்த நிலையில் இன்ஸ்டாகிராம் மூலம் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த வாலிபர் ஒருவரை காதலித்து வந்ததாகவும், இந்நிலையில் கடந்த 4 நாட்களாக அந்த வாலிபர் சிறுமியிடம் பேசாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் சிறுமி மன உளைச்சலில் இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் சிறுமி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பாலக்கரை காவல்துறையினர் சிறுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.